திருப்பூர் அருகே உள்ள காவுத்தம்பாளையம் பகுதியில் 2000 ஆண்டுக்கு முன்னர் வாழ்ந்த மக்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் 10 கல்வட்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சூடு மண்ணால் தயாரிக்கப்பட்ட வட்ட சில்கள், அம்பு வடிவ குறியீடுகள், இரும்பு கசடுகள் கிடைத்துள்ளது என்று திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக கல்வெட்டில் மரபு மேலாண்மை பட்டயப்படிப்பு பொறுப்பாசிரியர் ரவி ஆய்வுக்கு பின்னர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசு இதை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக மாற்றிட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
இது வந்து குமரிக்கல் பாளையம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் வந்து நம்ம கண்டிப்பாக இந்த கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாதுகாக்கப்பட அரசு வந்து அறிவிக்க வேண்டும். இது பாதுகாக்கப்படுகின்ற சின்னங்களாக அரசு அறிவிக்கப்பட வேண்டும். ஆகவே இது பேரழிவிலிருந்து காப்பாற்றப்படுமேயானால் கொங்கு நாட்டினுடைய பண்பாடு, தமிழருடைய பண்பாட்டை இங்கு மீட்டெடுக்க முடியும். இன்னும் அறியாத புதிரான பல உண்மை வரலாற்று செய்திகளை இங்கிருந்து நம்ம வந்து மீட்டெடுக்க முடியும். சில குறியீடுகள் கிடைத்திருக்கின்றன. அது ஒரு எழுத்தாகவே நாம் பார்க்கின்றோம். அதுபோக நிறைய வட்டச்சில்லுகள் வாழ்ந்ததற்கான விளையாட்டு சில்லுகள் எல்லாம் கிடைத்திருப்பதன் மூலம் மக்கள் நல்லா வாழ்ந்திருக்கிறாங்க.